நான் 18 எப்படின்னா போனா?
என்ன ஐயா?
18 18 ஃப்ளோர் 18.
எதுக்காக போகிறீங்க?
ஜீ தமிழ் போகிறாங்க.
போங்க.
எப்படி இப்படி போகணுமா?
அப்படி போயிட்டு நேராக போங்க.
ஓகே.
போங்க, போயிட்டு
நான் வந்து நுவரெலியாவில் பெல்மோரல் ஒரு எஸ்டேட்ல இருந்து தான் வர்றேன். அங்கே உள்ளவங்க வேலை பார்க்குற ஒரு நாள் சம்பளம்.
சரி, பூந்தமல்லியிலேருந்து உள்ள ஒரு 500 மீட்டர் மெயின் ரோட்லேருந்து 500 மீட்டர் உள்ளே இருக்கக்கூடிய Zee Tamil studio, Vijay TV, Kalaignar TV, Bigg Boss, அந்த நேரத்தில் நிறைய பெரிய பெரிய தொலைக்காட்சி ப்ரோக்ராம்ஸ் இல்லையா, ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்து இந்த பில்டிங்கில் தான் நடக்குதான். EVP cinemas and buildings. So அங்கே உள்ளே தான் போகிறோம். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். EVP EV Perumal சுவாமி அவருடைய trade centre, conversation centre, film city cinemas hotel. இதில் என்னென்ன இருக்குது ப்ரோ? இங்கே உள்ள
இது உள்ள ஃபுல்லாக எல்லா டிவியும் இருக்கும் சேனலில்.
எல்லா சேனல்ஸும், அதாவது ஃபுல் பெரிய பெரிய ப்ரோக்ராம்ஸ் ரெக்கார்டிங் நடக்குது இங்கே தான் இல்லையா?
ஆமாம், எல்லாமே செட்டு போட்டு ஷூட்டிங் எடுப்பாங்க.
ரைட் ரைட் ரைட். ஆ
இப்போ விஜய் டிவி, ஜீ தமிழ், அந்த டிவிக்கு ஒரு ஃப்ளோர் இருக்கும்.
ம் எல்லா சேனல்ஸும் பெரிய ப்ரோக்ராம் இங்கே ரெக்கார்டிங் நடக்குது அப்படியா?
ஆ,
பெரிய டிவிஸில் அந்த
பிக் பாஸ் எல்லாமே இங்கே தான்.
பிக் பாஸ் இங்கே. Right right right. சரி, இந்த பதிவினுடைய இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கம், யாராவது ஜீ தமிழுக்கு சென்று இந்த நிகழ்ச்சிகளை நேரடியாக காண வேண்டும் என்று எண்ணினால் எப்படி உள்ளே செல்வது, என்னென்ன நடைமுறைகளை கையாள வேண்டும் என்பது பிரதான நோக்கமாக காணப்படுகின்றது. அதே வேளையில் அடுத்ததாக வந்து எவ்வாறு போட்டியாளர்களுக்கு பாடல்களை தெரிவு செய்து கொடுக்கின்றார்கள், போட்டியாளர்கள் தெரிவு செய்கின்றார்களா இல்லை என்று சொன்னால் வேறு நபர்கள் தான் போட்டியாளர்களுக்கு பாடல்களை கொடுக்கின்றார்களா என்பது குறித்தான் இந்த காணொலியில் முற்றுமுழுதாக உங்களுக்கு நான் விளக்கப்படுத்தப் போகின்றேன். அதே நேரத்தில் இலங்கையிலிருந்து சென்ற பலரை இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சியானது அவருடைய அந்த கறிக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு, காரம், மிளகாய் போன்று சுவைக்கு மாத்திரம் பயன்படுத்திவிட்டு அவர்கள் தேவைக்கு மாத்திரம் பயன்படுத்திவிட்டு எடுத்து வீசி விடுகின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் எல்லோர் மத்தியிலும் எழுகின்றது. குறிப்பாக அவருடைய தேவைக்காக டிஆர்பி ரேட்டிங்காக பயன்படுத்துகின்றார்கள். அதுவும் அழுகை மூஞ்சியோடு, அழுக்கோடு, வறுமையோடு தான் காட்டுகின்றார்கள். எனவே அப்படியான விடயங்கள் ஏன், எதற்கு என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். இப்பொழுது நாங்கள் ஜீ தமிழ் உள்ளே வந்துவிட்டோம். உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பல நிகழ்ச்சிகளுக்கான செட்டுகளை இங்கே ஒதுக்கி இருக்கின்றார்கள். இது தேவையற்ற செட்கள் என்பதாக இங்கே பிக் பாஸ் இன்னும் பல நிகழ்ச்சிகளுடைய செட்கள் காணப்படுகின்றன. எனவே இவ்வாறு நாங்கள் வந்தவுடன் 12வது ஸ்டூடியோவில் தான் இப்பொழுது ஜீ தமிழுடைய சரிகமபா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இலங்கையிலிருந்து வந்த பலரும் இங்கே அவர்களுக்கான தங்குமிட வசதிகளையும் ஒரு ஹோட்டலில் ஏற்பாடு செய்து சாப்பாடும் முன்னேரமும் கொடுக்கின்றார்கள். சரி, இப்போ உள்ளே சென்று பார்ப்போம். சார், இப்பொழுது நாங்கள் ஜீ தமிழுடைய 12வது இலக்க கலையகத்திற்குள் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்வதற்கான பூர்வாங்க வேலைகள் இடம்பெற்று வருகின்றன.
எனவே நான் வந்த இந்த சந்தர்ப்பத்தில் சரியாக காலை 11 மணி இருக்கும்.
இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஜட்ஜஸ் தங்களுடைய ஆசனங்களிலே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கான முன்னாயத்த ஏற்பாடுகள், ப்ரீ
எனவே ப்ரீ ப்ரொடக்ஷன், அதாவது இப்பொழுது ரெக்கார்ட் செய்வதற்கு முன்பாக அனைத்து கேமராக்களும் ஆங்கிள்களும் அதே நேரத்தில் வந்திருக்கக்கூடிய அனைத்து பார்வையாளர்களும் சரியாக அவர்களிடத்தில் இருக்கின்றார்கள் என்பதாக பல வேலைகள் இடம்பெற்று வருகின்றன.
மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அதனை காணக்கூடியதாக இருந்தது. அந்த ஃப்ளோரில் இருந்த அனைவருமே மிகவும் வேகமாக, சுறுசுறுப்பாக, எந்த விதமான ஒரு சின்ன தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் ஆர்வமாக குறியாக இருந்து தங்களுடைய கடமையை ஆற்றிக் கொண்டிருந்தார்கள்.
மிகவும் நுணுக்கமாக எந்த விதமான ஒரு தவறும் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் ஆர்வமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த குழுவை சேர்ந்தவர்கள்.
எனவே அதனைத் தொடர்ந்து அந்த ஃப்ளோர் வேலைகள் முடிவற்றதற்கு பிறகு வந்து விநாயகர் வழிபாட்டோடு அங்கே நிகழ்ச்சிகள் ஒளிப்பதிவு செய்வதற்கான அத்தனை பூர்வாங்க வேலைகளும் முடிவடைந்திருந்தன.
இதில் மிக முக்கியமாக மலையகத்தவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் குறிப்பாக இளைஞர்களுக்கு வழங்கப்படுகின்றன. எனவே நான் சென்றிருந்தது சீசன் 4, அதாவது 4வது பருவத்திற்கான அந்த நிகழ்ச்சியை தான் காண சென்றிருந்தேன். இதன் போது இலங்கையிலிருந்து வத்தலிலிருந்து ஒரு நபரும் அதே போன்று மதுரையைச் சேர்ந்த இந்திரஜித் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் இருவருக்குமான பாடல்களை இந்த நடுவர்களோ இல்லைன்னு சொன்னால் அவர்களோ தெரிவு செய்வது கிடையாது. இந்த போட்டி ஏற்பாட்டாளர்கள், அதாவது ப்ரொடக்ஷன் குழுவை சேர்ந்தவர்கள் தான் இவர்களுக்கான முற்றுமுழுதான பாடல் தெரிவுகளை வழங்குகின்றார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது இலங்கையிலிருந்து 3 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் வெளிநாட்டை சேர்ந்தவர், இருவர் இலங்கையை சேர்ந்தவர்கள். குறிப்பாக ஒன்று மலையகத்தை சேர்ந்த பெண்மணி ஸ்னேகா, இன்னொன்று கிழக்கை சேர்ந்த தபேசன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இளைஞர். சரி, இவர்களுக்கான பாடல்கள் அவர்கள் விரும்பிய பாடல்களை கொடுக்கலாம். அவர்களுடைய குரலுக்கு அது ஒத்து வந்தால், அது வந்து சரியான விதத்தில் அமையப்பெறும் பட்சத்தில் மாத்திரமே அந்த பாடல்களை அவர் வந்து ஒத்துக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். இது 100க்கு 10% மட்டுமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதை தவிர்த்து முற்றுமுழுதான ப்ரோக்ராம் டிசைனிங்கிறது, ப்ரோக்ராம் எப்படி போகணும், என்ன வகையில் இருக்கணும், யார் பேசணும், என்னத்தை பேசணும்னு சொல்லி அனைத்தையும் அவர்கள் ஸ்கிரிப்டாக எழுதி விடுகின்றார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலையகத்திலிருந்து நயாப்பனையிலிருந்து சென்று அசானியாக காணப்படலாம். அசானி அப்படியே இங்கே ஊரிலிருந்து அப்படியே சென்று இறங்கி பாடல் படித்தது போன்று அவருடைய தோற்றத்தை வந்து காட்டியிருப்பார்கள். மிகவும் டயர்டாக, மிகவும் சோர்வாகிறது போன்று, என்னமோ 6 மாதத்துக்கு சாப்பிடாத ஒரு பிள்ளையை போன்று காட்டியிருப்பார்கள். எனவே தான் அவர்களுடைய டிஆர்பி ரேட்டிங்காக மிகவும் வறுமையான நிலையில் இளைஞர்கள் இருப்பதாக, இலங்கையைச் சேர்ந்த மக்கள் இருப்பதாக காட்டுகின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கை சேர்ந்தால் அவர்கள் போரினால் பாதிக்கப்பட்டவர்கள். மலையகத்தை சேர்ந்தால் அவர்கள் வந்து உண்ண வழி இல்லாமல் அவர்களை நாடி சென்றவர்கள் போன்ற ஒரு தோற்றத்தில் தான் இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சியானது இலங்கையைச் சேர்ந்த கலைஞர்களை பார்க்கின்றது. குறிப்பாக அவர்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரமாக மிகவும் மிக குறைவான சந்தர்ப்பங்களை வழங்குகின்றார்கள். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இளைஞர்கள் என்று சொன்னாலே அவர்கள் வறுமையோடு வாழ்பவர்கள். இல்லைன்னு சொன்னால் வந்து அனுதாபத்தை சம்பாதித்துக் கொண்டு அனுதாபத்தின் மூலமாகத்தான் அவர்கள் இப்படியான போட்டி நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளலாம் என்பதாக ஒரு முத்திரையை குத்திவிட்டார்கள். எனவே அதற்கு நாங்களும் ஒத்து செய்வது போல அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு எங்களுடைய போட்டியாளர்களும் அங்கே சென்று கலந்து கொள்கின்றார்கள். இது வந்து போட்டியாளர்கள் மீது தப்பு கிடையாது. அவர்களுக்கான ஒரு சிறந்த சர்வதேச அங்கீகாரம் உடைய ஒரு மேடை கிடைக்குமாக இருந்தால் அந்த மேடையிலே சென்று பாட வேண்டியது ஒரு பாடகருடைய பொறுப்பு. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு இல்லை இந்த தொலைக்காட்சி குழு தான் இப்படியான வேண்டாத ஒரு வேலையை செய்து அவருடைய வியாபாரத்திற்காக எங்களுடைய நல்ல சிறந்த கலைஞர்களை இவ்வாறு தவறான விதத்திலே பயன்படுத்துகின்றார்கள். எனவே எங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பதை காட்டிலும் எங்களுடைய வறுமையை காட்டி அவர்கள் சம்பாதிப்பது மட்டுமில்லாமல் எங்களை ஒரு ஏதோ ஒரு மூன்றாம் தர மக்களாக தான் பார்க்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மாத்திரம்தான் கொண்டு செல்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சியிலே. அதற்கு பிறகு இந்திய தேசத்தைச் சேர்ந்த இல்லைன்னு சொன்னால் தமிழகத்தைச் சேர்ந்த அவர்களுக்கு தான் அதிகமான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. நான் சென்ற நேரத்தில் வந்து கார்த்திக் ராஜா சிறப்பு நடுவராக வருகை தந்திருந்தார். உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்களாம் ஊரில் உள்ள காசெல்லாம் சேர்த்து அதை சாப்பாட்டுக்கு வச்சிருந்த காசை தான் கொண்டு போய் இந்த பிள்ளை கொடுத்து நாங்கள் அனுப்பியிருக்கோம் என்பதாக. உண்மையாகவே இந்த அக்கரைப்பத்தனை தோட்ட மக்கள் அந்தளவுக்கு வறுமையான மக்கள் கிடையாது. இது முற்றுமுழுதாக பொய்யாக சோடிக்கப்பட்ட ஒரு கதை அப்படின்றத முற்றுமுழுதாக ஆணித்தரமாக இந்த வேளையில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அடுத்த காணொளி பெல்மோரல், அதாவது சினேகாவினுடைய ஊரிலிருந்து நேரடியாக அங்கே சென்று எங்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நான் தெளிவாக காட்டுகின்றேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.